அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தில் 12 ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே நெருக்கடியாக இருந்தாலுமே பிரச்சனைகள் எல்லாம் தானாக விலகிவிடும். சந்தோஷம் நிறைந்த ஒரு மாதமாக இருக்கு. பண நெருக்கடி, சொந்தங்களோடு இருந்து வந்த நெருக்கடி, உடல் உபாதைகள் எல்லாமே சரியாகிவிடும். இந்த மாதம் கொஞ்சம் நிம்மதியாக பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலமாக கூட உங்களுக்கு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தானாக விலகும். வியாபாரம் லாபத்தை நோக்கி செல்லும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். நிலுவையில் இருந்த பணம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். நீங்கள் வாங்கியிருந்த கடன்களை எல்லாம் திருப்பி அடைத்து விடுவீங்க. எதிர்காலத்திற்கு தேவையான முன்னேற்றத்தை தரக்கூடிய சில முயற்சிகளை இந்த மாதம் நீங்கள் மேற்கொள்ளலாம். நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. தினமும் விநாயகரை வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய தடைகள் விலகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எடுக்கும் முயற்சிகளில் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். சின்ன சின்ன தோல்விகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. தோல்விகளை கண்டு துவண்டு போகக்கூடாது. விடாமுயற்சியுடன் இந்த மாதத்தை நீங்கள் செயல்படுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் சொத்து சுகம் வாங்குவதில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். பெரியவர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும். தினமும் துர்க்கையம்மன் வழிபாடு உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாதமாக இருக்கு. புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். புது வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். சில பேருக்கு வேலையில் இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொருளாதார நிலை உயர்ந்து நிற்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கி படிப்படியாக முன்னேற்றத்தை அடைவீங்க. புதிய தொழில் தொடங்கலாம். புதிய தொழில் துவங்க கடன் வாங்கி இருந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். எதிரிகளின் பிரச்சனைகள் நீங்கும். புது உறவுகள் உங்களுடைய குடும்பத்தில் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தினமும் அனுமன் வழிபாடு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் குழப்பமான ஒரு மனநிலையை தரக்கூடியதாக இருக்கு. எந்த ஒரு வேலையும் தெளிவாக செய்ய மாட்டீங்க. ஒரு வேலை துவங்கும் போது அதற்கான பிரச்சனைகள் உங்களோடு ஒட்டிக்கொள்ளும். இதனால இழுபறிகள் ஏற்படலாம். இருந்தாலுமே உங்களுடைய விடாமுயற்சிகள் விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும். இறைவனின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். அன்றாட வேலைகளை அன்றாட முடிப்பது உங்களுக்கு மட்டுமே சிக்கல்களுக்கான தீர்வாக இருக்கு. மொத்த வேலைகளையும் ஒன்றாக சேர்த்தி கொள்ளலாம் என்று ஒருபொழுதும் தள்ளி வைக்கக்கூடாது. இதுதான் இந்த மாதத்திற்கு உங்களுக்கு நல்லதாக சொல்லப்படுது. தினமும் அம்பாள் வழிபாடு மேற்கொள்வது உங்களுடைய மனதிற்கு நல்லதாக இருக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எதிர்பாராத திருப்பங்கள் வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கு. நீண்ட நாள் முயற்சி செய்து கொண்டிருந்தவர்களுக்கு உங்களுடைய காரியங்கள் ஒன்றொன்றாக வெற்றியடையும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் இருக்கும். தேவையற்ற நண்பர்கள், உறவினர்கள் உங்களை விட்டு விலகி விடுவாங்க. எதிரி தொல்லையில இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். நீண்ட தூர பயணத்திற்காக கூடுமானவரை இந்த மாதம் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தை கவனித்து கொள்ள வேண்டும். தினமும் ஈசன் வழிபாடு உங்களை நல்வழிப்படுத்தும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு மாதமாக இருக்கிறது. நீங்கள் விரும்பிய வேலைகளை எல்லாம் செய்யலாம். நினைத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் சரியாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்தோடு வெளி இடங்களுக்கு சென்று வரக்கூடியதாக ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தை பொறுத்தவரை எப்பொழுதுமே உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். இந்த மாத இறுதியில் கொஞ்சம் நிதி நிலைமை பிரச்சனையாக வாய்ப்பு இருக்குது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தினமும் அஷ்டலட்சுமிகளை வழிபாடு செய்ய வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே இனிமையான ஒரு மாதமாக இருக்கு. ஆன்மீகத்தில் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அதிக ஆர்வம் காட்டுவாங்க. வீட்டில் இறை வழிபாடு செலுத்துவதன் மூலம் உங்களுக்கு சந்தோஷம் இரட்டிப்பாகும். தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகும். பண கஷ்டம் தீரும். கடன் சுமை குறையும். வியாபாரத்திலும் வேலையிலும் எதிர்பார்த்ததை விட நல்லது நடக்கும். பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். விவசாய தொழிலில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு வருமானம் இருக்கக்கூடியதாக இருக்கு. தினமும் நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது நடக்காததால் கொஞ்சம் சோகம் இருக்கும். நிறைய எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்கும். எதிர்பார்ப்பை குறைத்து கொண்டால் இந்த மாதம் நிச்சயம் ஏமாற்றம் இருக்காது. பெரிய கோட்டை கட்டி கனவு காண வேண்டாம். எந்த வேலையிலும் தொழிலும் அகல கால் வைக்க வேண்டாம். உங்களுடைய தகுதிக்கு உங்களுடைய திறமைக்கு என்ன வருமோ அதை மட்டும் முயற்சி செய்தால் போதும். மூன்றாவது மனிதர்களுடைய பேச்சை கண்மூடித்தனமாக கேட்காதீங்க. தினமும் விநாயகர் வழிபாடு செய்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடியதாகவும் எந்த ஒரு விஷயத்திலும் மனதை அலைப்பாய விடக்கூடாது. கவனமாக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது நல்லது. இது உங்களை ஏமாற்ற நிறைய பேர் காத்து கொண்டு இருப்பாங்க. பணத்தையோ அல்லது நகையோ யாரையும் நம்பி நீங்கள் ஏமாறாமல் இருப்பது நல்லது. திரும்பி வராமல் போகவும் வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தொழிலில் முதலீடு செய்ய வேண்டாம். முன்பின் தெரியாத இடத்துல சீட்டு போட வேண்டாம். கூடுதல் கவனம் தேவை. தினமும் நீங்கள் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கு. சில பேருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். சேமிப்பை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். தேவைக்கு மட்டுமே பணத்தை நீங்கள் செலவு செய்தால் போதும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். பிள்ளைகளுடைய போக்கை கண்காணிக்க வேண்டியது நல்லது.
எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது. குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பெரியவர்களை அனுசரித்து செல்ல வேணும். பெண்கள் முன் கோபத்தை குறைத்து கொண்டு நடந்தால் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் சுலபமாக சரி செய்யலாம். வேலை செய்யும் இடத்துல நிதானமாக இருக்க வேண்டும். ஒரு தொழில முடிவு எடுப்பதாக இருந்தால் சிந்தித்து செயல்பட வேண்டும். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அவசரம் கூடவே கூடாது. தினமும் முருகன் கோவிலில் அமர்ந்து கண்களை மூடி 6 முறை சரவணபவம் எனும் மந்திரத்தை சொல்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் இருப்பதை விட்டு விட்டு பறப்பதற்கு ஆசைப்படுவீங்க. உங்களுடைய நிலை புரியாது நடந்து கொள்வாங்க. நஷ்டமாக என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் போய் தேடி தேடி செய்வீங்க. உங்களுக்கு எதுவும் புரியாது. இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலைகளை மனதை ஒருநிலைப்படுத்துவது தான் நல்லது. செலவை குறைக்க வேண்டும். தேவையற்ற பொருட்களை வாங்கக்கூடாது. தேவையில்லாத விஷயத்திற்கு பணம் செலவு செய்யக்கூடாது. மேலதிகாரியோ அல்லது உயர்ந்த பதவியில் இருப்பவர்களோ பகைத்து கொள்ளக்கூடாது. கொஞ்சம் பணிந்து சென்றால் மட்டுமே இந்த மாதம் உங்களுடைய பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். வேறு வழியே கிடையாது. குலதெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டியது நல்லது. பொறுமையாக சிந்தித்து செயல்பட வேண்டும். நிச்சயம் இறைவன் உங்களுக்கு நல்லது செய்வான். இந்த வரக்கூடிய நாட்களில் நீங்கள் முருகன் வழிபாட்டை மேற்கொண்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக மார்கழி மாதத்தில் சூரியன் தனுசு ராசியில் பயணம் செய்வதால் தனுர் மாதம் என்று அழைக்கப்படுது. குளிர்காலம் தொடங்கி மார்கழியில் நவகிரகங்களின் பயணம் செய்வதால் 12 ராசியிலுமே பிறந்தவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மார்கழி மாதத்தில் சூரியன் தனுசு ராசியில் சஞ்சரிக்கிறார். மார்கழி 29ஆம் தேதி மகர ராசிக்கு இடம்பெயர்வார். செவ்வாய் விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கார். செவ்வாய் 12ஆம் தேதி தனுசு ராசிக்கு செல்வதால் புதன் விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கிறதால 23ஆம் தேதி தனுசு ராசிக்கு செல்வதால் மேச ராசியில் இருக்கக்கூடிய குருவால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சனி கும்பராசியில் அமர்ந்திருக்கார். ராகு மீன ராசியில் இருப்பதாலும் கேது கன்னி ராசியிலும் பயணம் செய்வதால் இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலை வேளையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் தீபம் ஏற்றி நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொண்டு வருவதால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் 12 ராசிக்காரர்களுமே இறை வழிபாட்டை மேற்கொள்வதால் அடுத்து வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.